ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் japan லேருந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். பயங்கர விலைங்க. அங்கே நம்ம ஊரில் சீப்பாக எல்லாமே கிடைக்கும். அங்கே என்ன வாங்குறதுனே தெரியல, நம்ம வாங்குற மாதிரி ஒன்றுமே இல்லை. சரி, கொஞ்சம் புதுசாக பார்த்த மாதிரி கொஞ்சம் சில மட்டும் நான் வாங்கியிருக்கேன். எல்லாம் நிறையா எல்லாம் ஒன்றும் வாங்கலைங்க, ரொம்ப சிம்பிளான திங்ஸ் தான் வாங்கியிருக்கேன். காட்டுறேன் பாருங்கள். என் பையன் கொஞ்சம் எனக்கு இது மட்டும் வாங்கி கொடுத்துருக்கான். க்ரீம்ஸு அது மாதிரிலாம் கொஞ்சம் நிறையா. எனக்கு அப்போ இந்த ஸ்கின் ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருந்தது இல்லையா, அதனால் கொஞ்சம் அவங்களோட சோப்பு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் கொஞ்சம் அவன் பாத்ரூமில் நிறைய வச்சுருந்தான் க்ரீம்ஸ்லாம். அவன் குளிச்சு வெளியில் வர்றதுக்கே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆக்குறான். பையன்தான் அப்படி தான் வரான். ஏன்னா அதுக்கு க்ரீம், இந்த க்ரீம், அந்த க்ரீம், என்னென்னமோ க்ரீம்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் எப்படி யூஸ் பண்ணுறது என்னென்னு எடுத்தே பார்க்கல. வந்து எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அப்படியா இப்படியா சுற்றிட்டு சுத்தமாக முடியலைங்க. அப்புறம் சின்ன பையனுக்கு வேறு கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. அவனுக்கு சின்ன ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் அதுக்கு அலைய வேண்டியதாக போயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய ஒர்க்காக போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் நான் வீடியோஸ் எதுவுமே எடுக்கவே இல்லை. என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இல்லை சில சமயத்தில் போரிங்காக இருக்கிறவங்க பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. சூட்கேஸ் வந்து ஊர்லேருந்து வந்ததுலேருந்து சும்மாவே இருக்குங்க. எடுத்து என்ன இருக்குன்னு பார்க்காம உங்கள்கிட்ட காட்டலான்னு நினச்சேன். இது பார்த்தோன்னே நீங்கள் நினச்சிருப்பீங்க japan தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் ஃபைலு. கடைக்கெலாம் போவோம்ல, கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு, அங்கே இருக்குமா. என் மகனுக்காக வேண்டி வாங்கினேன். சின்னவன் கார்ட்டூனிஸ்ட்டுங்கிறதுனால, சி சாரி அனிமிஸ்ட்டுங்கிறதுனால அனிமேஷன் பிக்சருக்கு பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அதை அவனுக்கு நான் தரவே இல்லை, இதை நானே வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். என்னென்ன வாங்கி கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். ரொம்ப பெரிய திங்ஸ்லாம் இல்லைங்க, கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருக்கான். எல்லாம் சீப்பாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா பயங்கர காஸ்ட்லி அங்கே, நம்ம ஒன்றும் பெருசாக வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால எனக்கு கொஞ்சம் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். என்னென்னு காட்டுறேன். இது என்னென்னு பார்க்குறீங்களா? இது வந்து காக்ரோச் பிடிக்கிறது. சும்மா நான் வாங்கினேன். இது காக்ரோச்சஸ் வரும் இல்லையா கிச்சனுக்கு, அதை பிடிக்கிறக்காக வேண்டி உள்ளே போய் இப்படி உள்ளே மாட்டிக்கும் போல் இருக்குது. ஏதோ சின்ன பாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. இங்கே சின்ன ஹோல் மாதிரி இருக்கா, இதுக்குள்ளே போய் மாட்டிக்கும் போல் இருக்குது. இது ஒன்று. இதுக்குள்ளே கொஞ்சம் நிறைய திங்ஸ் இருக்குது, என்னென்னு காட்டுறேன். ஜாப்பனீஸ் டெம்பிளுக்கு போனோம்ல, அப்போ அங்கே வாங்கினேன். இது வந்து ஏதோ டீ சொன்னாங்க, ஹெர்பல் டீன்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கியிருக்கேன். இது இது ஹேங் பண்ணுற மாதிரி காரில் இல்லை எங்கே வேணாலும் ஹேங் பண்ணிக்கலாம். இது லக்குக்காக வேண்டி.
இந்த பேக் ஒன்று வாங்கினேன். இது வந்து ஃபுல்லாக எனக்கு க்ரீம்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து நிறைய க்ரீம்ஸ் வந்து நல்ல நல்ல இதெல்லாம் இருக்கா, அதனால் வாங்கியிருக்கேன். என் பையன் பாத்ரூமில் பார்த்தா விதவிதமாக வச்சுருக்காங்க. பொண்ணு லேடிஸ் தான் குளிப்பாங்கன்னு பார்த்தா ஜென்ஸுகளும் அந்த மாதிரி இப்போ யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அங்கே போயிட்டு எனக்கு எல்லாம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தான். இது என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். பேக் வந்து நம்ம ஊர்லேயே கிடைக்கும், ஹோம் சென்டர் அந்த மாதிரி இதெல்லாம். அங்கே பார்த்தேன், சரி எனக்கு ஆ japan லேருந்து இது வாங்கிட்டு போகலான்னு வாங்கினேன். அவன் வந்து வீட்டில் வச்சுருக்கான், அந்த மாதிரி கார்னரில் வச்சுருக்கான். வச்சு இதெல்லாம் போட்டுக்கிறது, அவனுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஓரமாக அப்படி வச்சுட்டு இருந்தான் அவன் ரூமில். இதில் லைட்டெல்லாம் போட்டு கூட வச்சுருந்தான், ஏதோ கொஞ்சம் ஷோலாம் பண்ணி வச்சுருந்தான். சரி பார்த்து நான் வா வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கினேன் இந்த பேகு. இது இங்கேயே நம்ம ஊர்லேயே கிடைக்கலாம். பாருங்களேன், அழகாக இருக்கா இந்த பேகு. அவன் ஒரு ஃப்ரெண்டு வந்தான் என்னை பார்க்குறக்கு. ஏதோ ஏ நம்ம ஃபேஸ்க்கு போடுற ஃபேஸ் மாஸ்க் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஃபேஸ் மாஸ்க். இது க்ரீம்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கி கொடுத்தான். நிறைய க்ரீம்ஸ் வாங்கி கொடுத்தான். இது பாத்ரூமில் வச்சுட்டு நம்ம பாடி வாஷ் அந்த மாதிரி இதுக்கெலாம் உள்ள இது நிறைய என்னென்னமோ இருக்குது. இல்லை அவங்க லாங்குவேஜில் இருக்குது, இங்கிலீஷில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்னென்னு பார்க்கணும். அப்புறம் இது வந்து வசாம்பி பேஸ்ட்டு, பயங்கர காரமாக இருக்கும்ல, ஒரு வேர் இருக்கும். அந்த வேர் வந்து அவங்க எல்லாத்துலேயும் ஆட் பண்ணுவாங்க பாருங்கள், இப்படி க்ரீனிஷாக இருக்கும், வசாம்பின்னு சொல்லுவாங்க. வசாம்பி பேஸ்ட்டு கிடச்சிது, வாங்கிக்கிட்டேன். டிவியில் தான் பார்த்துருக்கேன், ஃபாக்ஸ் டிவிலெல்லாம் பார்த்துருக்கேன், குக்கிங் சேனல்ஸ்லலாம் இன்டர்நேஷ்னல் இதுலலாம் காட்டுவாங்க. வசாம்பி வசாம்பிம்பாங்க, பயங்கர ஹாட்டாக இருக்கும்பாங்க, வாயில் வச்சா பயங்கர காரமாக இருக்கும்பாங்க. அது ஒரு ஹெர்பல், அது வாங்கிட்டேன். எனக்கு வசாம்பி வாங்கிட்டேன். இது வந்து வசாம்பிங்கிறது வந்து ஜாப்பனீஸ் ஹெர்பல், அவங்க ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அதை ஒன்று வாங்கிக்கிட்டேன். இது நம்ம ஊர்லேயே கிடைக்குமேமா அப்படின்னு சொல்லுவீங்க. இது அங்கே பார்த்தேன் வாங்கிக்கிட்டேன். நல்லா இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. இது வாங்கும்போது இதையும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான், வாங்கிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு இது இருக்குது வீடு துடைக்கிறதுக்குன்னு. அதே மாதிரி இது வந்து இப்படி நம்ம கீழே ஃப்ரிட்ஜ்க்கு கீழே, அப்புறம் இந்த இது இருக்குல்ல நம்ம கபோர்ட்ஸ்க்கு கீழே, நம்ம வார்ட்ரோப்ஸ் இருக்குல்ல, அதுக்கு கீழேலாம் இப்படி துடைக்கிறதுக்காக வேண்டி இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒரு ஸ்டிக்கு, பிளாஸ்டிக் தான், இதுலேயும் டிஷ்யூ இருக்கும், வச்சு துடைக்கணும். இந்த மாதிரி எனக்கு அடிக்கடி கால் பெயின் வரும், மசில்ஸ் பெயின் வரும்ல, கை மசில்ஸ்க்குள்ள கால் மசில்ஸ் பெயின் வரும். அதுக்காக வேண்டி இது ஒரு இது இந்த மாதிரி காலை உள்ளுக்குள்ளே விட்டுட்டு ரோல் பண்ணோம்னா மசாஜ் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு வாங்கினேன். பண்ணுற மாதிரி சுடிதார் சாரி இது மாதிரி எல்லாம் வைக்கிறதுக்கு, சில்க் சாரியெல்லாம் வைக்கிறதுக்காக வேண்டி சும்மா அது வாங்கினேன். கிளிப் பண்ணுவோமே அந்த இது வாங்கினேன். அப்புறம் ஜாப்பனீஸ் இது ஒன்று வாங்கினேன். இந்த மாதிரி இது அங்கே ரொம்ப ஃபேமஸில் இந்த மாதிரி ரெண்டு இது வாங்கினேன். அப்புறம் அங்கே அம்பர்லா வாங்கினேன். இது பயங்கர விலை போட்டிருக்கான். அதனால் பெருசாக ஒன்றும் இல்லை. இது சாதாரண கொடை இந்த மாதிரி வாங்கினேன். அப்புறம் இந்த பேகு ஒன்று வாங்கினேன். இது ரொம்ப காஸ்ட்லிங்க அங்கே. இது கிட்ட கேடுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் என்னமோ வரும் நம்ம ரொம்ப மணிக்கு. இது ஒன்று வாங்கினேன். பிடிச்சிருக்கு, கலர் பிடிச்சிருக்கு, ஏதோ மெட்டீரியல் பிடிச்சிருக்குனால வாங்கினேன். என் பையன் நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணுவான். நான் எக்ஸசைஸ் பேண்டு வாங்கினேன். சும்மா நான் செய்ய போகிறது மாதிரி ஏதோ ஒன்று வாங்கியிருக்கேன். உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பிரிச்சே பார்க்கல, பார்க்கணும். அப்புறம் இது வந்து ஃபேன், ஹேண்ட்பேக்கில் வைக்கிற மாதிரி ஒரு ஃபேன் வாங்கினேன். ஸ்டிக்ஸ் இது. அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் உள்ளன்ஸ் எல்லாம் அங்கே நிறைய கலர் கலர்ஸாக இருந்தது. நம்ம போடுறோமோ போடலையோ பார்த்து இதெல்லாம் வாங்கிட்டேன். பாருங்களேன், இந்த மாதிரி ஏதோ கிராஃப்ட் பண்ணுறது நிறையா கிராஃப்ட் பண்ணேன். நான் கொஞ்சம் கிராஃப்டெல்லாம் பண்ணுவேன். அதனால் செய்யறனோ செய்யலையோ வாங்குறது என் கடமைங்கிற மாதிரி எல்லாத்தையும் வாங்கிடுவேன். போனாலும் செராமிக்ஸில் வாங்கிடுவேன் நான். அதனால் செராமிக் கூட்டிகிட்டு போனோன்னா நான் வாங்கலைங்க. நிறைய பயங்கர காஸ்ட் வைஸ் பயங்கரம். ரெண்டாவது எனக்கு நிறைய அங்கே சவுதிலேயே கிடைக்கிறதுனால இந்த இது வாங்கினேன். சின்ன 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 கப்ஸ் எல்லாம் வாங்கினேன். இதெல்லாம் நம்ம ஊர்லேயே கிடைக்கும். எனக்கு அங்கே பார்த்தேன்னா வாங்கிட்டேன். கொஞ்சம் சீப்பாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி இது ஒரு நாலு வாங்கினேன். சும்மா நெயில் கட்டர்ஸ் இதெல்லாம் வாங்கினேன். இது வந்து ஒரு இடிக்க ஒன்று வாங்கினேன். இது வந்து நம்ம குக்கிங் டைமர் இருக்குல்ல, அது ஒன்று வாங்கினேன். என் பையன் எனக்காண்டி ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தாங்க க்ரீம்ஸ் இதெல்லாமே. இதில் எனக்கு என்னென்ன எனக்கு தெரியாது, இனிமேல் தான் பார்க்கணும். அவனோட பாத்ரூமில் வச்சுருந்தானா அது மாதிரி எனக்கு வாங்கி கொடுறான்னு சொன்னால் எல்லாம் வாங்கி கொடுத்தான். இந்த மாதிரி லிப்ஸ்டிக் ஒன்று வாங்கி கொடுத்தான். அப்புறம் தலை சீவுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறதுக்கு, தலை சீவுறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி தலை சீக்கலாம். இது வாங்கி கொடுத்தான். அப்புறம் அவன் இஷ்டப்பட்டு எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்தான். என்னென்னா இதில் ஸ்பெக்ஸ் போடுறேன்ல, அதுக்கு மாட்டுறதுக்கு, சைடில் மாட்டுறதுக்கு. எனக்கு அப்போ ஐயில் வந்து கொஞ்சம் கீழே இந்த டார்க் சர்க்கிள் இருந்தால் அதுக்கு இதை வாங்கி கொடுத்தான். அங்கே எல்லாமே பயங்கரமான ப்ராடக்டாக இருக்குங்க, பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். அது வாங்கி கொடுத்துருக்கான். இதெல்லாம் போட சரியாயிரும், நெக்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது எல்லாம் உனக்கு சரியாக இருக்கும் இந்த ப்ராப்ளம் எல்லாம்னு சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவன் வாங்கி கொடுத்தது பயங்கர ரேட்டு. இது மட்டுமே இது ஃபைவ் தௌசண்ட் என்ன நினைக்கிறேன் இந்த க்ரீம்ஸ் இதெல்லாம் மட்டும். பாருங்கள், பாடி மில்க் இது எல்லாமே குளிக்கிறதாங்க. அங்கன்னா ஆம்பளை பொம்பளை எல்லாம் குளிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பண்ணுறாங்க. பாருங்க, ஜெல் கிளென்சிங், பாடி சோப்.
ஒரு ஜாமுன் இருக்குது, ஏர்போர்ட்டில் வாங்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஜாப்பனீஸ் இது பென்னு.
இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் ஸ்டிக் பண்ணுறது அதே தான், ஃப்ரிட்ஜில் ஸ்டிக் பண்ணுறது இது ஒன்று வாங்கினேன்.
சின்ன சின்ன செராமிக்ஸ் வாங்கி கொடுத்தான். ரெண்டு தான் வாங்கினேன். பயங்கர விலைங்க. இதுமாதிரி செராமிக் கப்ஸ் வாங்கினேன். ரொம்ப காஸ்ட்லியாக தாங்க இருந்தது இது ரெண்டும். இதெல்லாம் சும்மா சீப்பாக உள்ளது. இந்த இவ்வளோ தான் செராமிக்ஸ் வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கினேன். குட்டியூண்டாக இருந்ததா பார்த்தேன், பிடிச்சது. என் பையன் செராமிக்ஸ் தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்கு வாங்கு, உனக்கு குக்கிங்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் வந்து இல்லைப்பா, எனக்கு ரெண்டு போதும், நிறையா வாங்கிட்டேன், போதும் போதுங்கிற அளவுக்கு எனக்கு செராமிக்ஸ் இருக்குது, அதனால் இது ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி வாங்கினேங்க. அழகாக இருக்குல்ல குட்டியூண்டா. japan இல் வீக்கெண்டுனா இது ஸ்ட்ரீட் ஷாப் போடுவாங்க இல்லையா, இது வந்து ஹேண்ட்மேடு இதுன்னு சொல்லிட்டு சும்மா பார்த்தோம். பார்த்தோன்னே என் பையன் இது உனக்கு நல்லாயிருக்கு வாங்கிக்கோ அப்படின்ட்டு. அது வேஸ்ட்டுனா சரி, அவனு அவன் ஆசைப்பட்டு எனக்கு வாங்கி கொடுத்தான். இது ஹேரில் இது பண்ணிக்கிற மாதிரி நல்லா இருக்குல்ல. அவங்க ஸ்ட்ரீட்டில் வந்து இது மாதிரி ஹேண்ட்மேடு இது வந்து இது மாதிரிலாம் பண்ணி சேல் பண்ணுவாங்க, லேடிஸ் ஜென்ட்ஸ் இது மாதிரி. இது ஒன்று ஹேரில் அப்படி இது பண்ணுற மாதிரி குத்துறது மாதிரி. அப்புறம் ஒரு ஹேண்ட்மேடு ரிங்கு இது ஒன்று வாங்கி கொடுத்தான். ஒரு லேடி தான். அப்போ அவங்க நான் அந்த ஒரு ட்ரெஸ் போட்டு போயிருந்தேன்னா அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த லேடி பார்த்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்துச்சு ட்ரெஸ்ஸு. அந்த லேடி ஐஸ் வச்சே இதை வாங்க வச்சிருச்சு. இது இது கிட்டக்க எடுக்கு முந்நூறு என், பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் என் மாதிரியே இருக்குது. சாதாரண ஒரு இது, சரின்னு வாங்கிட்டோம். லேடிஸ் பண்ண பிஸ்னஸ்க்காக வேண்டி வாங்கினோம். கோவிலுக்கெலாம் போனோம் இல்லையா, அங்கே ட்ரெடிஷ்னல் இது இருக்கும்ல, அந்த இதுக்கு போகும்போது வாங்கினேன் இந்த இது. ஜாப்பனீஸ் ஒரிஜினல் ப்ராடக்ட் ஃப்ரிட்ஜில் வைக்கிறக்காக வேண்டி வாங்கினேங்க. பாருங்க, இந்த இது இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தாங்க. இது வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துல அப்புறம் முக்கியமான இதில் வச்சுக்கிறது தான், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இது பண்ணுறக்காக வேண்டி. அதே மாதிரி இதுலேயும் ஒன்று இருக்குது. அதுக்கு சொன்னாங்க, மறந்து போச்சு, பேர்லாம் மறந்து போச்சு. ஏன்னா நமக்கு ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் படிக்க தெரியாது. பாருங்கள், அங்கே கோவிலில் வாங்கினது. கீழே உத்ராட்சம்லாம் போடுவோம்ல, அது மாதிரி இது நேச்சுரல் பீடு இது ஒன்று வாங்கினேன். இது வந்து இந்த ஜாப்பனீஸ் அந்த ஃபேன் மாதிரி கையில் வச்சு இது பண்ணுவாங்க இல்லையா, ட்ரெடிஷ்னல் இது, அது ஒன்று வாங்கினேன். இது வந்து நம்ம பூஜை ரூமு இல்லை பீரோ இல்லை நம்ம தொழில் செய்கிற இடம் ஆஃபீஸ் அங்கே வச்சுக்கிறது பாசிட்டிவ் இதுக்காக வேண்டி இது கொடுத்தாங்க. இது ஒன்று வாங்கினேன். பார்த்தீங்களா, இப்படி இப்படின்னா காற்றும் வந்துக்கும். அவங்க ட்ரெடிஷ்னல், அவங்க ஆர்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா? எப்படி தெரியுதுன்னு தெரியல, எப்படி இருக்குது. இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், இந்த ஒரு இது வாங்கினேன். இதெல்லாம் இது வந்து கொஞ்சம் அங்கே கோவிலே வாங்கினோன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க. சரி போயிட்டு ஜாப்பனீஸ் ட்ரெடிஷன் நம்ம வாங்காமல் எப்படி அப்படின்ட்டு இது ஒன்று வாங்கிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே இப்படி இப்படின்னு இது பண்ணுவாங்க. இந்த இது ஒன்று வாங்கினேன். இது ஒரு சாரீ கிளிப்பு, இது பின்னு. நம்ம அழகாக இருந்தது. எனக்கு இது பட்டர்ஃப்ளை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் சாரீக்கு இது மாதிரி எதுக்கு வேணாலும் குத்திக்கலாம். என்னமோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். ஒரு சில சமயத்தில் நம்ம சின்ன பிள்ளையாவே மாறிடுறாங்க. அழகாக இருக்குல்ல? பெருசாக ஒன்றும் வாங்கலை, இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். japan இல் வாங்கினதான். இது வந்து இதில் வாங்கினது. எங்கேன்னா ஸ்ரீலங்காவில் வாங்கினது. அன்எக்ஸ்பெக்டடாக போனோம் இல்லையா, அப்போ போயிட்டு இது வந்து டீ தூள், ஸ்ரீலங்கன் டீ தூள். அதே மாதிரி இது ஜாப்பனீஸ் இது நினைக்கிறேன். இது ஜாப்பனீஸ் சினமன் ஸ்டிக்ஸு. இது லிப்ஸு என் பையன் வாங்கி கொடுத்தது. இதுவும் japan இல் வாங்கினது தான். இது இது வந்து நாங்கள் கட்டாரில் இருந்தானே நாங்கள் போனோம். அப்போ அங்கே கட்டாரில் வாங்கினேன். இது ஃப்ரிட்ஜில் ஸ்டிக் பண்ணுறதுக்கு. இது வந்து ஸ்ரீலங்காவில் வாங்கினேன் ஸ்டிக் பண்ணுறதுக்கு. இதில் இந்த ஹோட்டல்ஸில் கொடுத்த டீ டீ இது வந்து இது japan இல் வாங்கினேன் நினைக்கிறேன். என் பையனுக்காக வேண்டி வாங்கினேன். இது என்னமோ வாங்கியிருக்கேன் காட்டுறேன் நினைக்கிறேன். அப்புறம் என் பையன் ஃப்ரெண்டு வந்து, இல்லை என் பையன் ஃப்ரெண்டு இல்லை, என் பையன் வந்து ஷாப்பிங் போகும்போது எனக்கு இந்த ஸ்டட்டு நல்லா இருக்குன்னு வாங்கி கொடுத்தான். இந்த ஸ்டட்டில் ஒரு இது இருக்குது. என்னென்னா பாருங்க காட்டுறேன். நம்ம வெறுமனே இப்படி வந்து கா காதில் இது பண்ணி புஷ் பண்ணிக்கிறது. நம்ம இந்த மாதிரி பாருங்க, நல்லா இருக்கா? எப்படின்னா இந்த மாதிரி சமுத்துனா போதும். ப்ரெஸ் டைப் இது தெரியுதா? ரீப்ரெஸ் டைப் இது வாங்கி கொடுத்தான், சும்மா வாங்கி கொடுத்தான்.
இது ஒரு சின்ன ஸ்டெட்டு. இப்படி. ஓ, இது வந்து கோவில், நம்ம ஊர் கோவிலுக்கெல்லாம் போகிற மாதிரி அங்கே வாங்கினேன். ஸ்ரீலங்காவில் ரெண்டு மூணு ஹோட்டலில் தங்க வச்சுருந்தாங்க. எல்லாமே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான். அங்கே வந்து டீஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஹோட்டலில் நிறையா சோப்பெல்லாம் இருக்கும்ல, நம்ம லிக்விட் சோப்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டாங்க, பிடுங்கிட்டாங்க. அதெல்லாம் காஸ்ட்லி ப்ராடக்ட்டுன்னு. இந்த மாதிரி நிறையா அங்கே டீ தானே ரொம்ப இது ஸ்ரீலங்காவில், அதனால் விதவிதமாக என்னென்னமோ டீ வச்சுருந்தான், எடுத்துக்கிட்டோம். நான் எடுத்துட்டேன், ஹஸ்பண்ட் எடுக்கல. ஏன் நம்ம ரூமு நம்மளுக்கு கொடுத்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு.